கேப்டனுடைய மகனான ஷண்முக பாண்டியன் அவர்களுடைய நடிப்புல அன்பு இயக்கத்துல இசைஞானி இளையராஜாவுடைய இசையில உருவான திரைப்படம் தான் படைத்தலைவன். இந்த படத்தோடைய ரிலீஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு அல்லது மூன்று முறை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா போதிய திரையரங்குகள் இந்த படத்திற்கு ஒதுக்காததுதான் அப்படின்ற தகவல் வெளியாச்சு. கடைசியாக பாத்தீங்கன்னா கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கண்டிப்பாக இந்த படம் ரிலீஸ் ஆகிடும் அப்படின்ற அறிவிப்பை வெளியிட்டாங்க. அதன் பிறகு ஆடியோ லான்ச், படத்துடைய பிரஸ் மீட் அப்படின்னு தொடர்ச்சியாக படக்குழு ப்ரொமோஷன்ல கிளம்புறாங்க. ஆனா கடைசி நேரத்துல பாத்தீங்கன்னா அப்பொழுதுமே இந்த படத்திற்கு போதிய திரையரங்குகள் கிடைக்கல. இதனால இந்த பிரச்சனை நீண்டு கொண்டே போக இந்த பிரச்சனையை பற்றி Thalapathy Vijay அவர்களுக்கு தெரிய வந்திருக்கா. அதன் பின்பு பாத்தீங்கன்னா Thalapathy Vijay அவர்கள் தமிழக விநியோகஸ்தர்கள் ஒரு சிலரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த படத்திற்கு போதிய திரையரங்குகள் வாங்கி கொடுத்திருக்காரு. அதனால இந்த திரைப்படம் பாத்தீங்கன்னா இன்று தமிழகம் முழுக்கவே கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட பல திரையரங்குகள் ரிலீஸ் ஆகியிருக்கு. ரிலீஸ் ஆனது மட்டும் இல்லாம படத்திற்கு நல்ல வரவேற்பு, நல்ல விமர்சனம் வருவதால கூட்டமுமே குவிய ஆரம்பிச்சிருக்கு. மேலும் பாத்தீங்கன்னா அந்த கூட்டத்துல வந்த ரெஸ்பான்ஸை பார்த்த கேப்டன் மகனான ஷண்முக பாண்டியன் அவர்கள் இந்த படத்தை ரசிகர்களுடன் பார்த்துவிட்டு வெளியே வந்து கண்ணீர் மல்க பேட்டி கொடுத்திருக்காரு. ஸோ இவர் கொடுத்த இந்த பேட்டி பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாக்கள்ல படு வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.